கேரளால வயநாடு எப்படி ஒரே நாள் நைட்டு ஃபுல்லா காணாம போச்சோ, அதே மாதிரி Andhra ல உள்ள விஜயவாடா இப்போ சுத்தமா காணாம போயிடுச்சு. எல்லாமே தண்ணிக்கு அடியில இருக்கு. ஒரே ஒரு நாள் பெஞ்ச மழைக்காக இன்னைக்கு Andhra ல உள்ள விஜயவாடாவே ஃபுல்லா தண்ணிக்குள்ள மூழ்கி கிடக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வர தண்ணி. என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். அதாவது Andhra ல உள்ள குண்டூர், கிழக்கு கோதாவரி, மேற்கு கோதாவரி, கிருஷ்ணா, விசாகப்பட்டினம் இந்த மாதிரி கடலோர மாவட்டங்கள்ல ஃபுல்லாவே என்ன ஆயிருக்குன்னா சடனா மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மழை வந்து மிட் நைட்ல பெய்ய ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஸோ இந்த மழை நைட் ஃபுல்லா பெஞ்சு ஃபுல்லா ஸ்டாப்பே ஆகல. பட் காலையில எந்திரிச்சு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வர தண்ணி விஜயவாடாவே தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு. ஸோ இதுல பத்து பேருக்கு மேல இந்த மழை பெஞ்ச காரணத்துக்காகவே இறந்து போயிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த Andhra ல உள்ள மெகல் ராஜபுரம் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல நிலச்சரிவு வேற. பெஞ்ச மழை தாங்க முடியாம மலையில இருந்த பாறை ஃபுல்லா உருண்டு கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீடை வந்து தரமட்டமாக்கிடுச்சு. ஸோ அதுல கூட ஒரு நாலு பேர் சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. ஒரு அஞ்சாறு பேர் கை கால்லாம் உடஞ்ச நிலைமையில வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இப்ப Andhra வே பதறி போய் கிடக்கு. ஸோ Andhra வோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சான்னு பார்த்தீங்கன்னா இது முடியலை. பக்கத்துல உள்ள telungana வையும் இந்த விஷயம் பாதிச்சிருக்கு. ஸோ அங்கேயும் இதே தான் சேம் சுச்சுவேஷன். மழை காரணமா வெள்ளம் வந்து அதுலயும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேல உயிரை விட்டுட்டாங்க. ஸோ Andhra ல வந்து இந்த அளவுக்கு இதுவரை மழையே பெஞ்சதில்லை, கடந்த ஒரு ஐம்பது வருஷமா இந்த அளவுக்கு மழையே பெஞ்சதில்லை அப்படின்ற மாதிரி வேற ரிப்போர்ட் சொல்றாங்க. மக்கள் வந்து தன்னோட இயல்பான வாழ்க்கையை வந்து பாதிச்சு ரொம்ப வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கல, பால் கிடைக்கல, ட்ரெஸ்ஸு கிடைக்கல. அந்த மாதிரி இப்ப கேரளால என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் இப்ப Andhra லயும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியால ஏற்பட்ட மிகப்பெரிய இயற்கை பேரிடர்ல கேரளாவுக்கு அப்புறம் இப்ப Andhra தான் வந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு இப்ப Andhra மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன் வந்து மாட்டிட்டு இருக்கு. ஸோ Andhra முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர் என்ன பண்றாருன்னா போட்ல வந்து ரப்பர் போட்ல வந்து மக்களை ஃபுல்லா பார்வையிட்டு இருக்காரு. மக்களுக்கு என்னென்ன தேவைகள், நிவாரண உதவிகள்லாம் கரெக்டா போகுதா அப்படின்றத வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டீம் மீட்பு படையினர் அவங்க வந்து பொதுமக்களை ஃபுல்லா வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க அதுல இருந்து. ஸோ நம்ம நாட்டோட பிரதமர், இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாநிலத்துக்கும் மூணு கோடி நிவாரண உதவி வந்து அட்வான்ஸா அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இறந்த குடும்பங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் நிவாரண உதவியா கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இப்போ Andhra வோட நிலைமை வந்து ரொம்ப இக்கட்டா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம Andhra ல அந்த தண்டவாளம்லாம் ஃபுல்லா பிரேக் ஆயிடுச்சு, உடஞ்சி அதோட பாதைகளே ஃபுல்லா அழிஞ்சு போயிருச்சு. ட்ரெயின் வந்து நின்ன இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்கு. பாதி பேரை இங்க சென்னை அனுப்பிட்டு இருக்காங்க ரெஸ்கியூ பண்ணி, பாதி பேரை திருப்பதி அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பக்கத்துல எந்தெந்த இடம் சேஃபான இடமோ, அதாவது தாழ்வான இடத்தை விட்டுட்டு மேடான பகுதி எந்த இடங்களோ அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பொதுமக்களை ஃபுல்லா ரெஸ்கியூ பண்ணி வந்து பொதும மீட்பு படையினர் வந்து அவங்கள வந்து காப்பாத்தி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதையெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து ரீட் பண்ணும்போது மனசு ரொம்ப வலிச்சிச்சு. அது என்ன என்னன்னா, கம்மம் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல வந்து நூத்தி பத்து கிராமம், கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிராமம் தண்ணிக்குள்ளேயே மூழ்கி போச்சு. ஸோ இந்த அளவுக்கு இப்போ Andhra வோட நிலைமை வந்து ரொம்ப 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 மோசமா போய்கிட்டு இருக்கு. ஸோ கேரளால போய் அதர் ஸ்டேட் மக்கள் ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஆஃப் ரோட் பைக்ல வச்சு போய் எல்லாத்தையும் வந்து காப்பாத்திட்டாங்க. ஸோ Andhra க்குள்ள இப்போ நம்ம உள்ள என்ட்ரு ஆகணும்னா, முக்கியமா விஜயவாடாக்குள்ள போகணும்னா நம்ம கிட்ட கண்டிப்பா ஒரு போட் வேணும். அந்த அளவுக்கு விஜயவாடாவே இப்ப தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு. ஸோ தொடர்ந்து இப்படி சவுத் இந்தியால இயற்கை பேரிடர்கள் வந்து அதிகமாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன? ஸோ கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஆல்ரெடி ஒரு அலர்ட் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை கவர்மெண்ட் வந்து இது வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க, அவங்க நினைச்சா காப்பாத்திருக்கலாம். ஒரு நாள் நைட்டு பேஞ்ச மழைக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் சரியில்லைன்னா இது கவர்மெண்டோட தப்பா இல்லை இயற்கை பேரிடரை நம்ம எதிர்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.